கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாங்கன்னு சொன்ன உடனே நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். அந்த மகிழ்ச்சி எனக்கும் உங்களுக்கும் இருக்கணும். கர்த்தருடைய வீட்டில் நானும் இரு நீங்களும் இருப்பது மகிழ்ச்சிங்க, அது விசனம் அல்ல. வாரம்லாம் என்னென்ன நடக்குது உலகத்தில், ஒவ்வொரு நாளும் என்னென்ன நடக்குது. சபை என்கிற ஒரு குடும்பத்தை, ஒரு வீட்டை எனக்கும் உங்களுக்கும் கொடுக்கலன்னு சொன்னால் நான் எங்கெங்கே வந்து சார்ஜ் பண்ணிக்கிறது, நான் எங்கே வந்துங்க பலன் பெற்றுக்கொள்வது, எங்கே நான் வந்து என்னை உற்சாகப்படுத்தி கொள்வது? கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. சபை என்கிற ஒரு இடம் எனக்கு இல்லை, சபை என்கிற ஒரு வீடு எனக்கு இல்லை, கர்த்தர் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு ஸ்லாக்கியத்தை வைக்கலன்னு சொன்னால் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இல்லை, ஒருவேளை நீங்கள் ஆண்டவரை அறியாதவர்களாக இருந்து இப்பொழுது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். இப்போ கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஆண்டவரை அறியாதவர்களாக இருக்கும்போது நீங்கள் எப்படி இருந்தீங்க? இப்போ ஆண்டவரை அறிந்து ஒவ்வொரு வாரமும் அவருடைய பாதத்திற்கு வந்து போன பிறகு, ஒவ்வொரு வாரமும் அப்பா வீட்டுக்கு வந்து போன பிறகு நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்று யோசிச்சு பாருங்க. தனிமையாக நீங்கள் அப்போ உணர்ந்திருக்கலாம். அன்றைக்கு நீங்கள் தனிமையாக உணர்ந்திருக்கலாம். அன்றைக்கு நீங்கள் யாரும் இல்லாதவர்களாய் உணர்ந்திருக்கலாம். அன்றைக்கு நீங்கள் திக்கற்றவர்களாய் உணர்ந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் ஒரு குடும்பத்தை உடையவர்கள். ஹல்லேலூயா. நீங்களும் நானும், என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், நானும் நீங்களும் ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம், ஒரு சபையில் இருக்கிறோம். இது எனக்கு மகிழ்ச்சி. கர்த்தருடைய வீட்டிற்கு நான் ஆராதனைக்கு வரும்போது, கர்த்தருடைய வீட்டிற்கு நான் ஜெபத்திற்கு வரும்போது, கர்த்தருடைய வீட்டிற்கு நான் இன்னும் பல காரியங்களுக்கு வரும்போது எனக்கு அது மகிழ்ச்சியா இருக்கணும். எந்த ஒரு கட்டாயத்தினாலும் நான் வரக்கூடாது. நாங்கள் நான் பாஸ்டர்ஸ் எல்லாம் ஒரு பிரதர்ஸோ ஒரு லீடர்ஸோ உங்களுக்கு ஃபோன் பண்றாங்கன்னு சொன்னா உங்களை கட்டாயப்படுத்துவதற்கு அல்ல, உங்களை உற்சாகப்படுத்துவதற்கு. காரணம், சபையினுடைய மேன்மை, ஆராதனுடைய மேன்மை, ஆராதனுடைய மகத்துவம், அப்பா வீட்டினுடைய ஒரு பெரிய மேன்மை எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஹல்லேலூயா. அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது அதை கட்டாயமாக நீங்க எடுத்துக்கொள்ளாமல் பாஸ்டர் என்னை உற்சாகப்படுத்த கூப்பிடுறாருங்க. ஹல்லேலூயா. சபையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ கர்த்தர் வீடு என் மகிழ்ச்சி, கர்த்தர் வீட்டில் இருப்பது என் மகிழ்ச்சி. யோசுவாவை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே நான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். நூனின் குமாரனாகிய யோசுவாவோ ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு என்ன பண்ணலைங்களா? பிரியவே இல்லை. காரணம் என்ன தெரியுங்களா? அது அவனுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போ எனக்கும் உங்களுக்கு இன்னைக்கு சபை எப்படி இருக்கு? இன்னைக்கு எனக்கும் உங்களுக்கும் கர்த்தரின் வீடு எப்படி இருக்கு? எனக்கும் உங்களுக்கும் கர்த்தரின் சபை, கர்த்தரின் வீடு, அப்பாவின் வீடு எப்படி இருக்கு? இன்னைக்கு அநேகர் சபைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை தவிர்த்து கொண்டு வருகிறார்.